வாட்டாள் நாகராஜ் மாதிரி நான் உருவாகிறேன்ட்டு டோட்டலா எல்லாரையும் காலி பண்ணிட்டியே. வாட்டாள் நாகராஜுக்கு டப்பு கொடுக்குறேன்ட்டு இங்க டோட்டலா எல்லாரையும் காலி பண்ணிட்டியே. A for apple, B for ball, இது ஒரு மொழியாது. A for apple sir, right? ஏக்கு ஏ ஃபார் ஆப்பிள். அறம் செய்ய விரும்பு, ஆ ஆக்கு அறம் செய்ய விரும்பு. ஏ ஃபார் ஆப்பிள்ல மீனிங் இருக்கா? அறம் செய்ய விரும்புறதுல மீனிங் இருக்கா சார்? vijay சாருடைய ஃபேன்ஸுங்க எங்க வெளியே போயிடுவாங்களோன்ட்டு அவங்கள ஹோல்டு பண்ண நடு ரோட்ல நின்றத லாரி அடிச்சு செத்து போயிடுன்ற. அப்ப அது என்ன ஆகுதுன்னா ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் இதுவாகுது. அப்ப என்னன்னா திரு சீமான் அவர்கள் அவருடைய பேச்சுல ஒரு நேர்மையை வளர்த்துக்கணும். காமன் மக்களுடைய பேச்சா பேசுவார் சீமான் நினைக்காதீங்க. அவர்களுடைய சுயநலம் அப்படி அப்படி வந்து பொங்கி நிற்கும். சீமானுடைய எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா vijay எதிர்ப்பாரு, அப்புறம் பார்த்தா vijay இல்லை இல்லை என்ன இருந்தாலும் நம்ம தம்பி தான் பாம்பல. என்னன்னா அந்த கட்சியில இருக்கிற அந்த உறுப்பினர்களை தக்க வைக்க போராடிக்கிட்டு இருக்காரு. பெண்ணுக்கு நீ எல்லாம் புதுசா நீ எதையுமே பண்ணவே வேண்டாம், நீ ஒன்ன பூமரும்ப பெண்ணை இதுவா பேசணும்னா ஏன்டா பாப் கட் வச்சுட்டு ஒரு பொண்ணை வந்ததுன்னா அது ஒண்ணு மாறிடுச்சு, அதுக்கு ஃப்ரீடம் வந்துச்சா? ட்ரெஸ் எப்படி வேணா போட்டா ஃப்ரீடம் வந்துச்சா? பகுத்து அறிஞ்சுன்னா எதை அறிஞ்சுக்கிட்டேன்னா உன்னை அறிஞ்சிக்கணும். நீ யாரு தெரியுமா உனக்கு? தெரியாது. திமிரு வந்தா நான் யாரு தெரியுமான்ற, அதுக்காக ஒரு கட்சியில சேர்ந்துக்கிறேன். ஸோ இப்படி ஒரு திமிர்த்தனத்தையும் ரவுடித்தனத்தையும் விதைச்சது இந்த பகுத்தறிவு.
சீமான் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளா அவரை சுத்தி வந்து பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பெரியார் குறித்து அவர் பேசிய அந்த சர்ச்சைக்குரிய கருத்து, அதற்கான எதிர்வினை அப்படின்ட்டு உங்களுடைய பார்வை என்ன?
ஈவே ராமசாமியை பத்தி நம்ம யார் தப்பா பேசுறோம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா தமிழர்கள் கடைசி கடந்த அறுபது வருஷமா தமிழர்கள்கிட்ட ஒரு கலாச்சாரம் மிஸ் ஆயிடுச்சு சார். கலாச்சாரம் மிஸ். நீங்க இப்போ ஒரு ஆந்திரா போங்க, ஒரு பெங்களூர் போங்க, கர்நாடகா போங்க, நான் எல்லா இடத்துக்கும் போறேன்னா பெரியவங்களை மதிக்கிற கல்ச்சர் வந்து அங்க இருக்கு. இங்க எவனுமே மதிக்கவே மாட்டேன்றான் சார். திமிரா இருக்கான் சார். கேட்டா பகுத்தறிவுன்றான். என்ன பகுத்தறிவு? பகுத்து அறிஞ்சுன்னா எதை அறிஞ்சுக்கிட்டேன்னா உன்னை அறிஞ்சிக்கணும். நீ யாரு தெரியுமா உனக்கு? தெரியாது. திமிரு வந்தா நான் யாரு தெரியுமான்ற, அதுக்காக ஒரு கட்சியில சேர்ந்துக்கிறேன். ஸோ இப்படி ஒரு திமிர்த்தனத்தையும் ரவுடித்தனத்தையும் விதைச்சது இந்த பகுத்தறிவு. கேட்டா பெண்களுக்கு நாங்க வந்து இது பண்றோம்னு சொல்லிட்டு பெண்களை ஃப்ரீடம் தரேன்னு சொல்லிட்டு ஃப்ரீடம் கொடுத்து பெண்கள் ஃப்ரீடம் ஆல்ரெடி இன் தமிழ் கலாச்சாரம் இந்திய கலாச்சாரத்துல பெண்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி எங்கெங்க கொடுத்துருக்காங்க? எல்லா ரிவருக்கும் பெண்கள் பேருங்க. அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மன், மூணு கடவுள்னு சொல்லுவாங்க. இந்த மூணுக்கும் ஹெட் யாருன்னு பார்த்தா ஆதிபராசக்தின்னு பெண்ணை தான் வச்சிருக்கோம். பெண்ணை நம்ம வணங்குற மாதிரி யாருமே வணங்கலைங்க. எங்கேயோ ஒரு தீ குளிச்ச சம்பவம் நடந்ததுன்னு அதை தீ வந்து சொல்லக்கூடாது. அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குன்னு படிச்சீங்கன்னா அதுல ஒரு முட்டாள்தனம் எவனோ ஒருத்தன் பண்ணியிருப்பான். எல்லாரும் சேர்ந்தெல்லாம் பண்ணல. எல்லாரும் பண்ணது பெண் கிட்ட இருந்து நீ வந்து கத்துக்கோ.
நான் இப்ப பேசுறதெல்லாம் என்னுடைய இந்து மதத்தில் சனாதனத்திலிருந்து நான் பேசுறேன். பெண்ணை தெய்வமா வணங்குறது நம்ம சனாதனம். பெண்ணுக்கு நீலாம் புதுசா நீ எதையுமே பண்ணவே வேண்டாம். நீ ஒன்ன பூமரும்ப பெண்ணை இதுவா பேசணும்னா ஏன்டா பாப் கட்டு வச்சுட்டு ஒரு பொண்ணை வந்ததுன்னா அது ஒண்ணு மாறிடுச்சு, அதுக்கு ஃப்ரீடம் வந்துச்சா? ட்ரெஸ் எப்படி வேணா போட்டா ஃப்ரீடம் வந்துச்சா? ஒரு பெண் என்பவர் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கணும். இருக்கா ஆளுமை இருக்கா? அதை கற்றுக் கொடுத்தீங்களா? ஒரு பெண்ணை ஆளுமை பண்ண சொல்லுங்க. ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொண்டு வரோம். அன்னைக்கு உங்க பாட்டியும் என் பாட்டி ஆளுமை பண்ணுச்சு, கொண்டு வந்து அப்படியே கொடுப்பாங்க, ஆளுமை பண்ணாங்க. இன்னைக்கு ஆளுமை தகுதி இருக்கா? எங்க போச்சு அந்த ஆளுமை தகுதி? ஆணவ தகுதியை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. கேட்டா பகுத்தறிவுன்றீங்க. ஸோ அதனால எனக்கு ஈவ ராமசாமியை யார் திட்டினாலும் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது அதனால நான் திட்டிக்கிட்டு இருந்த சீமான பரவாயில்லையே இறங்கி அடிக்கிறாப்புலான்னு. அந்த இறங்கி அடிக்கிறதுக்கு பின்னாடி இன்னொரு கதை இருக்கு. என்னன்னா, ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி சீமான் வந்து என்ன பண்றாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து ஒரு இது கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து காசு, அதாவது டிஎம்கே தப்பு பண்ணுதுன்னு தெரிஞ்சும் நீங்க வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றீங்க. ஆனா உங்க இஸ்லாமியத்துல தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சே தப்பு பண்றவன் மிகப்பெரிய சாத்தானுக்கு சமம்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து வளர்த்துக்கிறாரு. யார்கிட்ட? இஸ்லாமியர்கள் கிட்ட. அங்க இஸ்லாமியர்களும் இருப்பாங்கல்ல, கட்சியில இருப்பாங்க. ரெண்டாவது இப்படி ஓப்பனா பேசிட்டீங்களன்ட்டு கொஞ்சம் உள்ள அப்படியே இருந்தது. இப்ப அந்த பயம் வந்து சீமானுக்கு வந்துருச்சு. நம்ம தெரியாம வாயை விட்டுட்டோம், என்ன பண்றதுன்னு போது தான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல பாம்பு வச்ச ஒரு பாயை வந்து போய் என்னோட அப்பான்னு வாப்பா பாம்பு வச்சவர் அவர் இல்லையா? பாம்பு வச்சு தானே அவர் தூக்கி உள்ள வச்சாங்க இல்லையா? இல்ல ஒரு கோயில் கட்டி ஸ்கூல் கட்டி பள்ளிக்கூடம் கட்டினவர் அவர், பாம்பு வச்சவருங்க. பாம்பு வச்சவரை போய் இவர் என்ன பண்றாருன்னா, என்னுடைய அப்பாவுக்கு நான் வந்து என்னுடைய இறுதி மரியாதையை செலுத்துறேன்ட்டு அங்க என்ன தெரிஞ்சதுன்னா பயம் தெரிஞ்சுது. ஓ, நம்ம இஸ்லாமியரை பேசுனதுக்கு இதை பேலன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இந்துக்கள் எல்லாம் கடுப்பாயிட்டாங்க. ஏன் அது சொல்லக்கூடாது இல்லைங்க. ஏங்க ஒரு குண்டு வெடிச்சாலும் நீ போய் மரியாதை செலுத்துவா. என்னுடைய அப்பானா இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் நீ அப்பா நீ இருக்க, பாரதிராஜா அப்பா நீ இருக்க, யாரை பார்த்தாலும் அப்பா அப்பா நீ இருக்க, நல்ல ஆட்கள் எல்லாம் அப்பா நீ இருக்க. இப்ப பார்த்தா குண்டு வச்ச ஆளுக்கு வந்து உன் அப்பான்ற. அப்ப நீ என்ன புரியவே இல்லைல்ல. எல்லாருமே பயங்கர இந்துக்கள் வந்து சீமான் மேல பயங்கர எதிர்ப்பாயிட்டாங்க. இப்ப புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாருக்கு? சீமானுக்கு. இதை எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியல சீமானுக்கு. தெரியாதனால இப்ப என்ன பண்றாரு, அடுத்து இப்ப இந்துக்களை கன்வின்ஸ் பண்ணோம், அதே நேரத்துல இஸ்லாமியர்களையும் பேலன்ஸ் பண்ணோம். அதனால என்ன பண்றாப்புல, ஈவே ராமசாமியோட ரெக்கார்டு எடுக்கிறாப்புல. பார்த்தா ஈவே ராமசாமி எல்லாரையும் கிண்டல் பண்ணுவாப்புல. ஈவே ராமசாமியோட பொழுதுபோக்கு என்னன்னா எல்லாரையும் கிண்டல் பண்றது. இந்துக்களை கன்வின்ஸ் பண்றதுக்காகவும் அதே நேரத்துல இஸ்லாம் மக்களையும் கன்வின்ஸ் பண்ணி, ஏன்னா இப்போ ஓட்டு விகிதத்துல பாத்தீங்கன்னா சார், திகாக்கு என்ன ஓட்டு இருக்கும், மேக்சிமம் ஒரு பர்சன்ட் இல்ல ரெண்டு பர்சன்ட் தான் பெரிய விஷயம். அது எப்பவுமே அது டிஎம்கே தான் அது. அதனால அது இவருக்கு போட போறது இல்லை. அப்போ ஈவ ராமசாமியை வச்சு செஞ்சு இங்க இருந்து தப்பிச்சுக்கலான்றது தான். ஓகே, எங்க இருந்து? இந்து மக்கள் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறோம். அதே நேரத்துல இஸ்லாமியருங்கிட்டே இந்த பாருங்கப்பா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல, திருப்பி திருப்பி தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த பாருங்க இப்ப கூட நான் உங்களுக்கு பேலன்ஸா தான் பேசுறேன்ட்டு இந்த பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இதை வந்து தொடர்ந்து பண்றாரே தவிர, இப்ப எல்லாருமே கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்கன்னா, ஏய்யா நீ தானேயா அங்க உட்காந்துக்கிட்டு பெரியார் திடல்ல உட்காந்து விடிய விடிய கத்தி பேசினவன், நீ தானே பேசுன, அது எப்படி அப்ப உனக்கு அறிவு இல்லையா? உடனே உடனே இல்ல இல்ல எங்களுக்கு பிரபாகரன் மேதகு பிரபாகரன் தான் எங்களுக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் சும்மா கதை, இதெல்லாம் இதெல்லாம் சும்மா கதை. உனக்கு தேவைப்படும் போது எல்லாத்தையும் திசை திருப்பி திசை திருப்பி பேசுறதா. அதுல கை தேர்ந்தவர் சீமான். காமன் மக்களுடைய பேச்சா பேசுவார் சீமான் நினைக்காதீங்க. அவர்களுடைய சுயநலம் அப்படி அப்படி வந்து பொங்கி நிற்கும். சீமானுடைய எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா vijay எதிர்ப்பாரு, அப்புறம் பார்த்தா vijay இல்லை இல்லை என்ன இருந்தாலும் நம்ம தம்பி தான் பாப்புல. என்னன்னா அந்த கட்சியில இருக்கிற அந்த உறுப்பினர்களை தக்க வைக்க போராடிக்கிட்டு இருக்காரு. இப்ப என்னன்னா சார், சீமானுடைய நான் சமீபத்துல இருக்கிற எல்லா பேட்டிகளையும் பாக்குறேன், அவருடைய கட்சியில இருக்கிற ஆட்களை, ஏன்னா இவரு பேசுறது ஏதோ ஒண்ணு வாயை விட்டுறாரா, வாயை விட்டோன்னா அப்படியே கொத்து கொத்தா வெளியே போயிடுறாங்க. திருப்பி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூப்பிடுறதே பெரும் வேலையா இருக்கு. நீங்க இதை விட்டுருங்க, இந்த தப்பு தப்பா பேசுறதை விட்டுட்டு எதிர்காலத்துல நான் என்ன பண்ண போறேன் அதை மட்டுமே பேசினாருன்னா இவ்வளவு சிக்கல் இல்லை. அன்னைக்கு நீங்க இஸ்லாமிய நண்பர்களை நீங்க பேசாம இருந்தா பாபா கிட்ட போய் நிக்க வேண்டியது இல்லை, கோயம்புத்தூர் குண்டு வச்ச ஒரு டெத்துக்கு நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டா? அங்க போயிட்டு வந்த உடனே என்ன ஆகுதுன்னா இந்து மக்கள் டென்ஷன் ஆகும். அப்ப இந்து மக்களை கன்வின்ஸ் பண்ண இப்ப ராமசாமியை திட்டுற இடையில vijay சாருடைய ஃபேன்ஸுங்க எங்க வெளியே போயிடுவாங்களோன்ட்டு அவங்கள ஹோல்டு பண்ண நடு ரோட்ல நின்றத லாரி அடிச்சு செத்து போயிடுன்ற. அப்ப அது என்ன ஆகுதுன்னா ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் இதுவாகுது. அப்ப என்னன்னா திரு சீமான் அவர்கள் அவருடைய பேச்சுல ஒரு நேர்மையை வளர்த்துக்கணும். என்னன்னா இப்போ சீமான் என்ன சொல்றாப்புல, ஈவே ராமசாமியை பத்தி பேசி ஒழுக்கம் இல்லாம பேசுவாரு, மேடைகள்ல தப்பு தப்பா பேசுவாருன்னு. நீ அதானே பேசுற. நீ பேசும்போது எனக்கு என்ன அப்படியே தமிழர்கள் மேல ஒரு மரியாதையும் இல்லையா, கலாச்சாரத்து மேல ஒரு பெரிய மரியாதையுமா வருது. என்னென்னமோ தப்பு தப்பா நீங்களும் தான் பேசுறீங்க. அதனால தமிழன் என்றாலே கௌரவமானவன் சார். நல்லா கேட்டுங்க சார், தமிழன் என்றாலே அவன் கௌரவமானவன். கலாச்சாரத்தை இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கிலீஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழனுடைய கலாச்சாரம் படிப்பறிவு வளர்ந்ததுன்னு சில முண்டகலப்பிங்க சொல்லுவானுங்க. A for apple sir, right? ஏக்கு ஏ ஃபார் ஆப்பிள். அறம் செய்ய விரும்பு, ஆ ஆக்கு அறம் செய்ய விரும்பு. ஏ ஃபார் ஆப்பிள்ல மீனிங் இருக்கா? அறம் செய்ய விரும்புறதுல மீனிங் இருக்கா சார்? எது சார் ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ராங்கான மொழி? யோசிச்சு பாருங்க. ஔவையாரு அன்னைக்கு அறம் செய்ய விரும்பு, தர்மப்படி வாழ விரும்புன்றதை ஆல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆறுவது சினம். இன்னைக்கு எல்லாரும் எங்க மாட்டிட்டு முடிக்கிறோம்? கோவத்துல தானே. ஆ ஆ எடுத்து வந்து வச்சாமா, நீ என்ன பண்ற? A for apple, B for ball. இது ஒரு மொழியாது?
தமிழன் பெருமைக்குரியவன் சார். தமிழனா பிறந்ததுக்கே நம்மளாம் பெருமை பண்ணோம். எப்ப தமிழனா அடுத்தவன் உன்னை பாராட்டுவான்னா நீ நடந்துக்கிறது இல்ல, நீ பேசுறது இல்ல, உன் அறிவுல. அதை வச்சுதான் நான் வணங்குவேன். நீ பொறித்தனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அங்க கர்நாடகால அந்த ஒருத்தன், அங்க கர்நாடகா ஒருத்தன் வாட்டாள் நாகராஜ் மாதிரி நான் உருவாவறன்ட்டு டோட்டலா எல்லாரையும் காலி பண்ணிட்டியே.
வாட்டாள் நாகராஜ்,
வாட்டாள் நாகராஜுக்கு டப்பு கொடுக்குறன்ட்டு இங்க டோட்டலா எல்லாரையும் காலி பண்ணிட்டியே. நமக்கு ரவுடித்தனம் இல்லை, ஏன்னா அறிவுல முதிர்ந்தவன் தமிழன். நீங்க நீங்க ஒரு திருவாசகத்திலையும் ஒரு இவரு நம்ம பேர் என்ன, திருவள்ளுவர், திருவள்ளுவர் அல்டிமேட் திருவாசகம்.
திருவள்ளுவர் சொல்றீங்களா?
இவரு திருமூலர், திருமூலர் கிட்ட இல்லாத அணுவுக்குள் அணுவாயின்னு அணுவை உடைச்சா என்ன சைஸ் இருக்குன்னு இன்னைக்கு சார். இவரு வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் தான் இப்ப சமீபத்துல வந்துட்டு போன ஒரு பெரிய சயின்ஸ் சயின்டிஸ்ட். அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு அணுவை உடைச்சி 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 உள்ள போய் பார்த்தா எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாததான் இப்ப இறைத்துகள்னு பேர் வச்சிருக்காங்க. இததான் நம்ம சொன்னோம். எது? அருவம். சிதம்பர ரகசியம் என்ன தெரியுங்களா? அருவம், ஒண்ணுமே இல்லை. ஓகேங்களா? அதுக்கடுத்து அதுல இருந்து தேர்ட் டைமென்ஷன்ல வர்றது சூரியன். ஓகே, ஆகாயம், காத்து, சூரியன். அந்த சூரியனுடைய டைமென்ஷன் தான் நம்ம லிங்கமா வச்சிருக்கோம். நீங்க சூரியனை பாருங்க, லிங்கத்தை வணங்குறேன்னா சூரியனை வணங்குறான் இவன். ஓகேங்களா? சூரியன்ல இருந்து தான் தண்ணி வந்தது, தண்ணியில இருந்து நிலம் வந்தது, ரைட்? அதுக்கு நன்றி தெரிவிச்சு தான் நம்ம லிங்கத்தை வணங்குறோம். அப்போ அருவம்னு நம்ம கண்டுபிடிச்சோம் பாருங்க. உங்களுக்கு இப்ப ஆயிருக்கு ஒரு ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு, ஒண்ணுமே இல்லை, அதுதான் தெய்வம் துகள்னு இப்ப பேர் வச்சிருக்காங்க. இதை தாண்டா நாங்க மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருக்கோம் தமிழை. இதெல்லாம் நீங்க பாராட்டி பேச வேணாமா? சண்டையா போட்டுக்கிட்டு இருப்பீங்க ரோட்ல போயிட்டு. இதெல்லாம் சொல்ல சொல்லதான் இன்னைக்கு மோடி பேசுறாருங்க தமிழ் தான் சிறந்த மொழின்னு. அது பெருசா இன்னைக்கு தூக்கிட்டு போய் அவர் சுயநலமா பேசினாலும் தமிழ் அரசியலுக்குள்ள பிஜேபி வரணும்னு நினைச்சாலும் ஏன் இல்லாம சொல்லாம கூட வரலாமே. உங்களை மாதிரி இலவசம் கொடுக்குறேன், ஃப்ரீ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வரலாமே. அது இல்லாம உங்களை ஆனர் பண்றாருல்ல. ஆனர் எப்போ பண்றாங்கன்னா இவ்வளோ பெரிய சாதனை பண்ணி வச்சிருக்கான். அகநானூறு புறநானூறு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? மனசை பாருன்றோம். மனசு எதுல சார் வருது? அகத்துல வருது. அதுக்கு நானூறு பாட்டு. ஆக நானூறு புறநானூறு. இந்த அகத்துல உன்னை நீ எப்படி டிசைன் பண்ணிருக்கன்றதை வச்சு வெளியே இருக்கவங்கள எப்படி ஹேண்டில் பண்ண போற, அங்கதான் இன்னைக்கு எல்லாம் தடுமாறிக்கிட்டு இருக்கோம். தமிழை படிங்க, அகநானூறை படிங்க, வெளியே இருக்கிற புறநானூறு கூட ஃப்ரெண்ட்லியா மாறுங்கன்றதா நம்ம தமிழர்கள் சொல்லிட்டு போனது. இப்படி ஒரு பெருமை மிக்க தமிழை ரவுடித்தனம் பண்ணிலாம் நீங்க வந்து வளர்க்க வேண்டாம். அதை மரியாதை செலுத்துங்க, அதுக்கு கௌரவப்படுத்துங்க. ஆட்டோமேட்டிக்கா மக்கள், தமிழ் மக்கள் எப்பவுமே தமிழ் மக்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து வேணா உங்களை ரசிக்கிற மாதிரி இருக்கும் சார். ஆனா ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா மரியாதை தான் இங்க நமக்கு வேணும். அதுதான் எயிட்டி பர்சன்ட். ஏன்னா மிடில் கிளாஸ் எப்பவுமே மரியாதை தான் பார்ப்பாங்க. நம்ம மிடில் கிளாஸ் தான் நம்மளுடைய இதுல வந்து அதிகம். அவன் வந்து ரவுடித்தனத்தெல்லாம் பிடிக்காது அவனுக்கு. அதனால இந்த சீமான் ஈவே ராமசாமியை பத்தி பேசுறது வந்து ஒரு வகையில் அது நல்லதாக இருந்தாலும் அது பொதுத்தன்மையோடு அவர் பேசல, ஏற்கனவே பண்ண தவறுகளுக்காக பேலன்ஸ் பண்றதுக்காக தான் அவர் பேசிட்டு இருக்காருன்றது தான் என்னுடைய பார்வை.